Hello friends, இன்றைக்கி சூப்பரான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான். அரிசி உளுந்து இல்லாமல் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் ஓரங்கள் எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ராகி ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதோட ஃபுல் மெஷர்மெண்ட்ஸுமே லாங் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க்குமே கீழே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த ராகி ஆப்பத்தை சோடா ஈஸ்ட் சேர்த்தாம நேச்சுரலாகவே ஃபர்மெண்ட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக கொண்டக்கடலை குழம்பு நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நம்ம சேனலில் டெய்லி அரிசி சேர்த்தாம வெயிட் லாஸ் ரெசிபீஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, அப்படி இல்லை டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் ரைஸ் எதுவும் சேர்த்தாம சாப்பிடணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸை பார்த்து செஞ்சு சாப்பிடுங்க.